செய்ய நினைக்கிறீங்களோ,
वो सब में प्रभु की हाथ आपके साथ रहकर उस कार्य में आपको जीत और विजय देकर आपको आशीष करेगा।
நீங்க எதை செய்ய நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துல தேவனுடைய கரம் இருந்து அதை வெற்றியாக ஜெயமாக மாற்றித் தரும்.
यीशु मसीह का पिता आपके साथ है।
இயேசு கிறிஸ்துவுடைய பிதாவானவர் உங்களோடு இருக்கிறார்.
आप डरने की आवश्यकता नहीं है।
நீங்கள் கவலைப்பட அவசியமில்லை.
ओ मैं मुझ में कमी है, वो मेरे साथ है कि नहीं है, आप चिंता करने की जरूरत नहीं है।
என்னட்ட குறை இருக்கு, என்னட்ட அவர் என் கூட அவர் இருப்பாரா என்றதுக்கு நீங்க கவலைப்பட அவசியம் இல்லை. அவர் உங்க கூட தான் இருக்கார்.
मैं प्रार्थना ठीक से नहीं कर पा रहा हूं, वो मेरे साथ रहेगा क्या?
நான் வந்து ஜெபமே ஒழுங்கா பண்ணல, என்னோட அவர் இருப்பாரா?
मैं ठीक से बाइबल नहीं पढ़ रहा हूं, वो मेरे साथ रहेगा क्या?
நான் பைபிள் ஒழுங்கா படிக்கிறது இல்ல, என் கூட இருப்பாரா?
ऐसा सोचने की जरूरत ही नहीं है।
நீங்க அப்படிலாம் யோசிக்க அவசியமே இல்ல.
आप बाइबल पढ़ने के वजह से वो आपके साथ नहीं रहता है।
நீங்க பைபிள் படிக்கிறதுனால அவர் உங்களோட கூட இல்ல.
आपके प्रार्थना के वजह से वो आपके साथ नहीं है।
நீங்க ஜெபம் பண்றதுனால அவர் உங்க கூட இல்ல.
हम बहुत सारे बारे में हम ऐसा ही सोचते हैं, हमारे पादरियों भी ऐसा ही प्रचार करते हैं ना। हमारे बहुत सारे पास्टर्स भी ऐसा ही प्रचार करते हैं कि हम प्रार्थना नहीं करें तो परमेश्वर को कुछ नहीं कर सकता, ऐसा ही हमें सिखाते हैं।
ஏனென்றால் பிரசங்கமார்களும் அப்படிதான் ஜெபம் பிரசங்கம் பண்றாங்க. நீ ஜெபிக்கலன்னா, நீ வேதம் வாசிக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
सो हम क्या सोच लेते हैं, हम प्रार्थना नहीं करें तो हमारे साथ परमेश्वर नहीं है।
நான் ஜெபம் பண்ணலாம் ஏசப்பா என் கூட இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
वो सब झूठ है।
அதெல்லாம் பொய்.
आप प्रार्थना करोगे सोच के परमेश्वर इस पृथ्वी को नहीं बनाया।
நீங்க ஜெபம் பண்ணுவீங்கன்னு நினைச்சு இந்த பூமி அவர் படைக்கல.
जिस दिन वो आपको बना, इस पृथ्वी को बनाया, उसने ये नहीं सोचा ये लोग आके दुआ करेंगे, इनकी दुआ के वजह से, इनकी दुआ के द्वारा ही मैं इस पृथ्वी को चलाऊंगा, ऐसा आपकी दुआ की भरोसा करके वो इस दुनिया को नहीं बनाया।
இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க மூலமா இந்த பூமியை நான் படைச்சேன், இவங்க ஜெபம் மூலமா தான் இந்த பூமியை நான் உலகத்தை நான் நடத்த முடியும் அப்படின்னு நினைக்கல அவரு.
நடத்த முடியும். आपके प्रार्थना के डिपेंड करके वो नहीं बैठा उधर।
நான் வந்து உங்களுடைய ஜெபத்தை சார்ந்து அவர் அங்க அமரவில்லை.
वो जो करना है वो अपने आप से करेगा, आप प्रार्थना करो ना करो।
நீங்க வந்து ஜெபம் பண்ணுங்க இல்ல, அவர் செய்ய வேண்டியதை அவர் தானாவே செஞ்சிருவார்.
He is not dependent on your prayers.
உங்க ஜெபத்தை சார்ந்து அவர் இல்ல.
ये बात अच्छी तरह से जानना बहुत जरूरी है।
நீங்க வந்து இத அறிவது ரொம்ப அவசியம்.
हम प्रार्थना करना फिर जरूरी नहीं है क्या पास्टर जी?
நீங்க இத நினைச்சிடக்கூடாது. அப்பனா பாஸ்டர் நான் ஜெபம் பண்ண அவசியம் இல்லையா அப்படின்னு கேட்டுறக்கூடாது.
प्रार्थना आप आपके लिए कर रहे हैं।
நீங்க வந்து ஜெபம் உங்களுக்காக பண்றீங்க.
उनकी प्रेजेंस के अंदर आप आपके मन और आपके हृदय को बनाए रखने के लिए प्रेयर आप कर रहे हैं।
நீங்க வந்து உங்கள் மனதையும் உங்கள் இருதயத்தையும் அவரோடு இணைப்பதற்காக, அவரோடு ஒன்றாவதற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள்.
आपका नहीं है तो ये जो आत्मा है ना, आपका जो सोल है ना, सोल प्राण है ना, वो जाके मिट्टी के साथ एक हो जाता है। इसीलिए दाऊद कहता भजन संहिता में, मेरा मन इस मिट्टी के साथ मिला रहता है।
நீங்க அப்படி இல்லைன்னா உங்க ஆத்துமா அது மண்ணோட ஒட்டி இருக்கும். அதனாலதான் தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி இருக்கிறது.
जाके मिट्टी के साथ बैठ जाएगा।
அது வந்து மண்ணோட போய் ஒட்டிக்கும், உட்காந்துக்கும்.
वो मिट्टी जैसा सोचना शुरू कर देगा।
அது மண்ணானவன் போல யோசிக்க ஆரம்பித்து விடும்.
इसीलिए पहला कुरिन्थियों अध्याय 15 में लिखा है, स्वर्गीय जैसा है वैसा ही स्वर्गीय लोग भी है, और मिट्टी की जैसा है वैसा मिट्टी के लोग भी वैसा ही होंगे।
அதனாலதான் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ அப்படிதான் மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே, வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
Prayer, meditation, Bible reading, it's all helps you to connect, you to be with the Lord in your mind and your heart, to set your heart in the higher place.
உங்களுடைய ஜெபமும் வேத வாசிப்பும் தியானமும் நீங்கள் தேவனோடு இணைவதற்கும் நீங்கள் தேவனுடைய உங்களோட ஆத்துமாவை ஒட்டி வைப்பதற்கும் சேர்ப்பதற்கும் அது உதவி செய்கிறது.
आपके हृदय को वचन में लिखा है, कुलुसी के किताब अध्याय 3 में लिखा है, आप आपके मन को स्वर्गीय स्थानों में सेट करो। Set your mind on the things above.
நீங்க வந்து கொலோசியர்ல எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுடைய மனதின் காரியங்களை, மனதை வந்து உன்னதங்களிலே நீங்க வந்து உங்களை அமர்த்துங்க அப்படின்னு
Things above बैठाओ। पढ़े वो वचन को, पढ़े बच्चे वो वचन को।
மேலானவை. கொலோசியர்
अध्याय 3, अध्याय 3 वचन 2 पढ़े।
கொலோசியர் 3வது அதிகாரம் 2வது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
Set your mind on the things above.
உங்களுடைய மனதின் காரியங்களை மேலானவைகளை நாட வைங்க.
कैसा थिंग्स अबव में कैसे माइंड को सेट करें?
எப்படி மேலானவைகளை நாட முடியும் உங்க இருதயம்?
Through meditation, through Bible reading,
தியானத்தின் மூலமாக, வேதவாசிப்பின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக,
through prayers, centering prayer, मन के अंदर ही दुआ.
உங்களுடைய உள்ளான மனிதனுக்குள்ளாக ஜெபிப்பது,
It's all help with the morning अन्य भाषा की prayer.
அந்நிய பாஷை ஜெபத்தின் மூலமாக,
ना भी आप मेरे वचन को सुन रहे हैं इसके द्वारा,
இதுக்கு நீங்க வசனத்தை கேட்பதின் மூலமாக,
these all helps you to set your mind on the things above.
இந்த எல்லா காரியங்கள் மூலமாக நீங்கள் மேலானவைகளை நாட முடியும்.
नहीं है तो आपका सोल है ना, वो जाके मिट्टी के साथ मिल जाएगा।
இல்லைன்னா உங்க ஆத்துமா போய் மண்ணானவள் போல அது மண்ணோட ஒட்டி போயிரும்.
मन्नानो मिट्टी के लोगों जैसा ही सोचोगे आप फिर।
நீங்க எப்ப பார்த்தாலும் மண்ணானவர்கள் போலவே யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
कैसे मिट्टी के लोग कैसे सोचते हैं?
மண்ணானவர்கள் எப்படி யோசிப்பாங்க?
Ordinary, they think themselves like a flesh and blood.
அவங்க வந்து சாதாரணமா அவங்க வந்து மாம்சமாகவும் ரத்தமாகவும் யோசிப்பாங்க.
They think from the flesh and blood.
அவங்க மாம்சத்திலிருந்து ரத்தத்திலிருந்து யோசிப்பாங்க.
उनको थिंग्स अबव में सेट, उनके माइंड को कभी सेट कर ही नहीं सक पाएंगे।
அவங்க மேலானவைகளை நாடுவதற்கு அவங்க மனம் அதுல போய் செட்டே ஆகாது.
रोमियो के 8 में पूरा पौलुस यही लिख रहा है।
ரோமர் 8வது அதிகாரத்துல முழுசா அதுதான் எழுதுறார் பவுல்.
शारीरिक सोच मृत्यु है,
மாம்ச சிந்தை மரணம்,
आत्मा की सोच जीवन और शांति है।
ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
So prayer, meditation and all these things, it is not going to help God to connect with you.
இந்த ஜபமும் வேத வாசிப்பும் இந்த தியானமும் தேவனை உங்களோட கனெக்ட் பண்றதுக்காக கிடையாது.
आपको उनके साथ कनेक्ट करने के लिए जरूरत है।
நீங்க அவரோட உங்களை இணைப்பதற்காக உதவி செய்யறது தான் இதெல்லாம்.
So don't think that if I am not praying, God is not with me. Don't think like that.
நீங்க வந்து நான் ஜெபம் பண்ணலாம் ஆண்டவர் என் கூட இருக்க மாட்டாருன்னு நினைச்சிடாதீங்க.
वो आपको एक सेकंड भी छोड़ा ना, आप फिर खत्म हो जाओगे।
நீங்க ஒரு நொடி அவர் அவங்கள விட்டுட்டாருன்னா நீங்க முடிஞ்சிருவீங்க.
आप जिंदा है, आप श्वास ले रहे हैं। You can breathe. If you are breathing, that means He is in you.
நீங்க வந்து ஒரு முழு சுவாசத்தை நீங்க எடுக்கிறீங்கன்னா அவர் உங்களுக்குள்ள இருக்காரு.
श्वास बोलने से ध्यान से सुनना, अभी जो पॉइंट बताने जा रहा हूं ये बहुत ही गहरी स्पिरिचुअल सीक्रेट है।
நான் இப்ப சொல்ல போற ரொம்ப முக்கியமான ரகசியம்,
श्वास बोलने से हवा नहीं है।
சுவாசம் என்பது அது காற்று அல்ல.
It's not air that is around you.
உங்களை சுத்தி இருக்கிற காற்று அல்ல.
Breathing is different, breathing अलग है।
உங்களுடைய சுவாசம் இது வேறு.
बाइबल में लिखा है, प्रेरितों के काम अध्याय 17 में लिखा है, वही है सबको श्वास और जीवन दिया है।
அப்போஸ்தலர் 17வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஜீவனையும் சுவாசத்தையும் அவர் தருகிறார்.
श्वास बोलने से आपका बॉडी अपने आप से, हवा तो बाहर है, हवा बाहर रहने से भी उसको अंदर लेके सारे सेल्स तक पहुंचाने का काम आपके बॉडी कैसा कर रहा है।
உங்க காற்று வெளியே இருந்தாலும் அந்த காற்றானது உள்ள போய் அது சுவாசமாக மாறுகிற வேலையை எது செய்கிறது?
That is called breathe.
அதுதான் சுவாசம் என்று அழைக்கப்படுகிறது.
हवा श्वास नहीं है।
காற்று சுவாசம் அல்ல.
एक बंदा मरने के बाद भी तो हवा वहीं पे है, चारों तरफ, उसके चारों तरफ हवा तो उस बॉडी के ऊपर भी है और बॉडी के अंदर भी है।
ஒரு மனுஷன் மரித்து போகிறான். மரித்த பின்பும் அவனை சுற்றியும் காற்று இருக்கிறது, அவனுக்குள்ளாகவும் காற்று இருக்கிறது.
क्या नहीं कर पा रहा वो, क्या चला गया उससे?
அவர் என்ன பண்ண முடியல, அவர்கிட்ட இருந்து என்ன போயிருச்சு?
ब्रीदिंग चला गया, ब्रीथ चला गया।
சுவாசம் அவரை விட்டு போய்விட்டது.
कितने लोगों को ये बात समझ आया?
எத்தனை பேருக்கு சொல்கிறது புரிகிறது?
हवा is not a breath.
இந்த நம்மை சுற்றி இருக்கிறதான இந்த காற்று அது சுவாசம் அல்ல.
हम श्वास ले रहे हैं ना इस बॉडी पे,
நம்ம உள்ள இருந்து நாம சுவாசிக்கிறோம்ல,
that is soul करता है उसको।
அது ஆத்துமா செய்கிறதான வேலை.
इसीलिए हम बोलते हैं श्वास के ऊपर ध्यान करो ताकि आप आपके गहरी मन तक पहुंच सकते हैं, क्योंकि श्वास ले रहे हैं ना, वो आत्मा का काम है।
அப்ப நம்ம சொல்றோம்ல, நம்ம பிரீத்திங்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அந்த சுவாசத்துல உங்க கவனத்தை செலுத்துங்க, அப்பதான் நீங்க உள்ளான ஆழமான உணர்வுக்கு நீங்க போக முடியும்னு ஏன் சொல்றோம்னா, அது ஆத்துமா அந்த வேலையை செய்கிறது.
इसलिए वचन में भी लिखा है, जब आदम को मिट्टी को परमेश्वर ने बना दिया, बॉडी को बना दिया मिट्टी में से, फिर परमेश्वर ने वचन में लिखा है उनके नथनों में परमेश्वर जीवन का श्वास दिया है।
ஏதேன் தோட்டத்திலே ஆதாமை மண்ணினாலே உருவாக்கி அவனுடைய வாயிலே அவருடைய சுவாசத்தை அவர் ஊதுவினான், அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
He gave his breath, not just air, it's a breath.
அவன் அந்த சுவாசத்தை பெற்றுக்கொண்டான், காற்றை அல்ல.
It's a breath.
அவன் சுவாசத்தை பெற்றுக்கொண்டான்.
Breathing करना शुरू कर दिया।
சுவாசிக்க ஆரம்பித்து விட்டான்.
So breathing air को यूज करके ब्रीथ कर रहा है।
சுவாசம் காற்றின் மூலமாக அது சுவாசத்தை காற்றை பயன்படுத்துகிறது.
காற்றை பயன்படுத்துகிறது. Your breath uses the air.
சுவாசம் காற்றை பயன்படுத்துகிறது தனக்காக.
So मैं ये आपको क्यों सिखा रहा हूं?
இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்லி தரேன்னா,
You must know मैं ब्रीथ दे रहा है, परमेश्वर मुझे ब्रीथ दे रहा है, तो वो आपके साथ है।
ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சுவாசிக்கிறேன், தேவன் எனக்கு சுவாசத்தை தந்திருக்கிறார் என்றால் அவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
अगर ये मैं आज प्रार्थना नहीं किया, आज परमेश्वर मेरे साथ नहीं है, that is all a lie.
நான் ஜெபம் பண்ணல, நான் வேதம் வாசிக்கல, ஆண்டவர் என்னோட இல்ல அப்படின்றதெல்லாம் ஒரு பொய்யான தவறான காரியம்.
लोग आपको प्रार्थना करवाने के लिए, प्रार्थना और बाइबल पढ़वाने के लिए ऐसा बोलेंगे तो लोग फिर करेंगे, ऐसे सोच के आपको ऐसे डर के मोड में लेके आके आपको करवा दिया।
நீங்க வந்து உங்களை ஜெபம் பண்ண வைக்கணும்ன்றதுக்காக, வேதம் வாசிக்க வைக்கணும்ன்றதுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை பயமுறுத்தி உங்களை செய்ய வைக்கிறார்கள்.
So you should not do this with fear.
இத வந்து பயத்தினால நீங்க செய்யக்கூடாது.
Prayer, never pray by fear.
நீங்க வந்து ஜெபமாக இருக்கட்டும், ஜெபத்தையும் பயத்தின் மூலமாக நீங்க செய்யக்கூடாது.
बाइबल कभी भी डर के कारण मत पढ़ो।
நீங்க பைபிளையும் பயத்தின் மூலமாக நீங்க படிக்கக்கூடாது.
अन्य भाषा प्रेयर नहीं जाए तो वो आज का दिन खराब हो जाएगा, ऐसा मत आओ।
நீங்க அந்நிய பாஷை ஜெபம் இன்னைக்கு போலன்னா இன்னைக்கு மொத்த நாளும் முடிஞ்சிரும்ன்றதுக்காக நீங்க வராதீங்க.
आप परमेश्वर को प्यार करो, दिल से गहराई से प्यार करो।
நீங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் மேல நீங்க அன்பு செலுத்துங்க.
Love him.
அவரை அன்பு, அவர் மேல அன்பு.
காதல் வயப்படுங்க. That is a different thing. Fall in love with God.
அவர் மேல அன்பிலே விழுந்து விடுங்கள்.
காதல்னு சொல்லுங்களேன், கெட்ட வார்த்தையா அது? Fall in love with God.
காதல், அவர் மேலே காதல் கொண்டு விடுங்கள்.
इसीलिए तो बाइबल में एक पूरा किताब लिखा हुआ है, लव के लिए किताब लिखा हुआ है, श्रेष्ठ गीत।
அதனாலதான் உன்னத பாட்டு என்கிறது ஆண்டவர் மேலே காதல் வையப்பட்டு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகமாக இருக்கிறது.
सो मैं क्यों कह रहा हूं, do everything out of love, don't do everything out of pressure. Oh pressure, आज प्रेयर करना है, pressure pressure. No, don't take pressure. God is not वो आपके प्रार्थना के लिए, वो आपके प्रार्थना के वजह से वो आपके साथ नहीं है ना। वो आपके प्रार्थना आप करोगे सोच के भी इस पृथ्वी को नहीं बनाया।
எல்லா காரியத்தையும் ஒரு அழுத்தத்திலிருந்து பயத்திலிருந்து நீங்கள் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் உங்க ஜெபத்திற்காக, உங்க ஜெபத்தின் மூலமாகத்தான் இந்த பூமியை அவர் உருவாக்கவில்லை. உங்கள் வேத வாசிப்பின் மூலமாக அதற்காகத்தான், அதை வைத்துதான் இந்த பூமியை அவர் படைக்கவில்லை.
Who asked for salvation? कोई प्रार्थना किया क्या, हमें सैल्वेशन दो पाप से करके कोई प्रार्थना किया क्या यीशु मसीह को, ताकि उसी प्रार्थना के कारण यीशु को भेजा?
இப்ப ஜெபத்தின் மூலமாக நான் ரட்சிக்கப்படணும், யாராவது அனுப்புங்கன்னு கேட்டதுனால இயேசு கிறிஸ்து வந்தாரா?
ना ना।
அப்படிலாம் கிடையாது.
It's not because of anyone's prayer that Jesus was sent to this earth.
யாரோ ஜெபம் பண்ணாங்க அதனால இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டார் என்பது அல்ல.
No, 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 no. It's daddy's desire.
அது வந்து தகப்பனுடைய பெரிய திட்டம், தீர்மானம்.
तीर्मान. It's a decision of your daddy to save you.
our உங்களையெல்லாம் மீட்பதற்காக தேவன் எடுத்த மிகப்பெரிய தீர்மானம் அது.
पास्टर जी, फिर हम प्रार्थना करने की जरूरत नहीं है क्या देश के लिए?
நம்ம வந்து நாட்டுக்காக ஜெபம் பண்ணக்கூடாதா பாஸ்டர்?
आप प्रेयर करो।
நீங்க ஜெபம் பண்ணுங்க.
क्यों प्रेयर करना?
ஏன் ஜெபிக்கணும்னா,
ये मत सोचो कि हम प्रार्थना नहीं करें तो परमेश्वर काम नहीं कर सकता है।
நீங்க ஜெபம் பண்ணலைன்னா ஆண்டவர் வேலை செய்ய மாட்டார்னு நினைச்சு நீங்க பண்ணாதீங்க.
आप ऐसे करो,
நீங்க எப்படி பண்ணுங்க,
डैडी इस दुनिया में, इस दुनिया आपका भी है और मेरा भी है। It belongs to me too.
இந்த பூமி அது உம்முடையதும் அது என்னுடையதும் கூட.
हाँ, it's my father's खेत है, ये मेरा बाप का खेत है।
இது என் தகப்பனுடைய அது நிலமாக இருக்கிறது.
हाँ, इसमें जहां गड़बड़ी दिखता है उसको ठीक करने का मन मुझ में भी है।
எந்த இடத்துல தகப்பனின் நிலத்திலே குறைவு இருக்கிறதோ அந்த இடத்திலே சரி செய்வது அது என்னுடைய பொறுப்பாக வேலையாக இருக்கிறது.
हाँ, that's why I am praying.
அதனாலதான் நான் ஜெபிக்கிறேன்.
ना, मैं प्रार्थना नहीं किया तो परमेश्वर काम नहीं कर सकता है। ये सब फेक अंडरस्टैंडिंग है।
நான் வந்து ஜெபம் பண்ணலன்னா ஆண்டவர் வேலை செய்ய மாட்டாருன்றது ஒரு பொய்யான தவறான புரிந்து கொள்ளுதல்.
My prayer, my meditation, my Bible reading helps me to set my mind in the things above.
என்னுடைய ஜெபமானது, என்னுடைய தியானம், என்னுடைய வேத வாசிப்பு என்னுடைய ஜெபத்தின் மூலமாக நான் தேவனோடு மேலானவைகளை நாடுவதற்கு என்னை கொண்டு செல்கிறது.
It makes me to think spiritually. My mind get transformed.
நான்
My heart get transformed.
என்னுடைய இருதயத்தின் மறுரூபத்திற்காக, என்னுடைய ஆத்துமாவின் மறுரூபத்திற்காக, மேலானவைகளை நாட வைக்கிறதற்காக.
इसलिए हम दुआ कर रहे हैं।
அதனாலதான் நாம் ஜெபிக்கிறோம்.
So have a right understanding. नहीं है तो गिल्ट कॉन्शियस में चले जाओ। एक दिन भी दुआ नहीं किया, गिल्टी कॉन्शियस में चले जाओगे, फिर आपको कॉन्फिडेंस को लूज कर दोगे आप।
நீங்க வந்து சரியான புரிந்து கொள்ளுதலின் மூலமாக நீங்க ஜெபியுங்கள். இல்லைன்னா நீங்க வந்து குற்ற மனசாட்சிக்குள்ளாக தள்ளி விடுவீர்கள். உங்களுக்கு இருக்கிறதான அந்த தன்னம்பிக்கை போயிரும்.
कॉन्फिडेंट लूज करोगे, परमेश्वर मेरे साथ है कि नहीं, आज तो मैं दुआ नहीं किया।
நான் வந்து இன்னைக்கு ஜெபம் பண்ணல, ஆண்டவர் என் கூட இருப்பாரா இல்லையா?
सो डाउट आना शुरू होगा।
உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட, கேள்வி ஏற்பட வந்துரும்.
ये पहले ये चीज अच्छी तरह से जानो, आपके प्रेयर के कारण वो आपके साथ नहीं है।
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க ஜெபத்தின் மூலமாக அவர் உங்களோட இல்ல.
आप प्रार्थना करो ना करो,
நீங்க ஜெபம் பண்ணுங்க பண்ணல,
वो आपको श्वास देता है।
அவர் உங்களுக்கு சுவாசத்தை தருகிறார்.
श्वास है,
சுவாசம் இருந்துச்சுன்னா அவர் உங்களுக்குள்ள இருக்காருன்னு அர்த்தம்.
वो आपके साथ ही है। <laughs> Without him you can't breathe.
நீங்க அவர் இல்லைன்னா நீங்க சுவாசிக்க உங்களால முடியாது.
So he gives breath to everyone, everything.
எல்லாருக்கும் எல்லாவற்றிற்கும் அவர் சுவாசத்தை அளிக்கிறார்.
He is here with around you and me.
உங்களை சுற்றிலும் அவர் இருக்கிறார்.
इसलिए डरो ही मत आप आपके जीवन को लेके।
உங்க வாழ்க்கை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை.
प्रभु मुझे छोड़ के चले जाएगा,
ஆண்டவர் என்னை விட்டுட்டு போயிருவாரு,
ये सब झूठ है।
இதெல்லாம் ரொம்ப பொய்யான காரியங்கள்.
You pray,
நீங்க ஜெபிக்கிறீங்கன்னா,
you read Bible,
நீங்க வேதம் வாசிக்கிறீங்கன்னா,
think that it's all I'm doing it just for me to connect with God, not God to connect with me.
நான் இதெல்லாம் ஜெபிக்கிறது வேதம் வாசிக்கிறத நான் என்ன தேவனோடு இணைத்துக் கொள்வதற்காக செய்கிறேனே ஒழிய ஆண்டவர் என் கூட இணையணுன்றதுக்காக செய்யல. நான்
वो 24 घंटा 24/7
24x7
वो मुझे कभी नहीं छोड़ता है।
அவர் ஒரு நாளும் ஒரு நொடியும் உங்களை விடுவதல்ல, விடுவதுகிற தேவன் அல்ல.
आपका मन मिट्टी से मिलना, मिट्टी के जैसा जाना, या आपका मन स्वर्गीय स्थानों में जाना, ये आपका ये चीजों में डिपेंडेड है।
நீங்க மண்ணானவனோட மண்ணானதோட உங்களோட ஆத்துமா சேரணுமா, இல்ல வானத்துக்குரியவரோட உங்கள் ஆத்துமா இணைக்கப்பட வேண்டுமா என்பது உங்கள் கையில் இருக்கிறது.
So that's why I am speaking in tongues,
அதனாலதான் நம்ம அந்நிய பாஷைகளை ஜெபிக்கிறோம்,
meditation,
நாம் தியானிக்கிறோம்,
ये सब कुछ चल रहा है।
எல்லாமே இதனாலதான் போயிட்டு இருக்கு.
तो धीरे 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 हमारा हार्ट जो है इस मिट्टी के सोच से छुटकारा पाकर पूरे के पूरे स्वर्गीय स्थानों में जाके बैठेगा। मैं आपको बताया था, पिता को जानना पहले, दूसरा स्वर्गीय स्थान क्या होता है वो सिखाऊंगा। सो आज का दिन मैं स्वर्गीय स्थानों के बारे में सिखा रहा हूं, क्योंकि इफिसियों का किताब अध्याय 1 का 3 में हमने जो पढ़ा है उसी की कंटिन्यूएशन है आज का भी।
நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த மண்ணானவனுக்குரிய யோசனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ அப்படிப்பட்ட யோசனைகளிலே நம்ம போய்விடுவோம். இதனாலதான் நம்ம இதெல்லாம் கத்துக்கிறோம். கடந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவுடைய பிதாவை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். உன்னதங்களிலே நாம் அமருவதற்கு, பரமேறுவதற்கு பிதாவை குறித்ததான சரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு தேவை என்பதை அறிந்து கொண்டோம். அதோடைய தொடர்ச்சியை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
अभी आज मैं स्वर्गीय स्थान में बैठना कैसा है उसके बारे में बात कर रहा हूं।
வானத்துல போய் நம்ம உன்னதங்களில் அவரோட கூட உட்கார்றத பத்தி நான் பேசிட்டு இருக்கேன்.
Through prayers we are setting our mind on the high things above.
உங்க ஜெபம் அவரோடு இணைவதற்கு, உங்க மைண்ட் அவரோட செட் பண்ணுவதற்கு உதவி செய்கிறது.
So bless you, have a nice day and one.